السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله، وما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. வார்த்தைகளில் சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தில் புதிதாக திணிக்கப்பட்டது அனைத்தும் பிதாத், பிதாத் அனைத்தும் வழிகேடு, வழிகேடு அனைத்தும் நரக நெருப்பில் கொண்டு போய் சேர்க்கும் என்று உங்களையும் என்னையும் எச்சரித்தவனாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். எல்லாம் உள்ள அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியரிடத்தில் இஸ்லாம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதிலை கேட்டால் அவரிடத்தில் இருக்கக்கூடியது ஒரு குறுகிய பதிலாகத்தான் இருக்கிறது. இஸ்லாம்னா என்ன அப்படின்னு ஒரு இஸ்லாம் இடத்துல கேட்டால் முதல்ல கலிமாவை எடுத்திருக்கணும், தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், நோம்பினை வைக்க வேண்டும், ஜக்காத்தை கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜினை செய்ய வேண்டும், செய்ய செய்யக்கூடியவர்கள் ஹஜ்ஜினை செய்ய வேண்டும் என்று ஒரு குறுகிய ஒரு பதிலை தான் இஸ்லாமியர்கள் இன்றைக்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நமக்கு அறிவியலை போதிக்கிறது, குடும்பவியலை போதிக்கிறது, வியாபாரத்தில் எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும் என்பதை போதிக்கிறது, உள்ள ஒரு நல்ல ஆட்சி எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றி போதி போதிக்கிறது. அதே போலதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை மனிதனோடு இருக்கும் பொழுது அவனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் போதிக்கிறது. இந்த மனித வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மனிதன் ஒவ்வொரு செயல்களால் வேறுபட்டு பிரிக்கப்பட்டு இருந்தான். எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, இவர்கள் தான் உயர்ந்தவர்கள், இவர்கள் தாழ்ந்தவர்கள். அதற்காகத்தான் பல்வேறு போர்கள், பல்வேறு விஷயங்கள் நடந்தது. நம் வரலாற்றை பார்க்கும் பொழுது தெரியும். வெள்ளையர்கள் கருப்பர் கருப்பா இருக்கிறவங்களை விட கருப்பர்களை விட உயர்ந்தவர்கள் என்ற எண்ணத்தினால்தான் பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு போர்கள் நடந்தது. அதே போல இன்றைக்கு கூட மனிதர்கள் சாதியால் இவர்தான் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர். முன்னில எப்படி இருந்துச்சு? ஆண் பிள்ளை என்றால் உயர்வாக கருதப்பட்ட நாள். பெண் பிள்ளைகளை பிறந்த உடனே கொஞ்சம் விடுவார்கள். இது போன்ற பல்வேறு காலகட்டங்களை நாம் கடந்து வந்திருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு போதனை செய்யும் பொழுது எப்படி சொன்னார்கள் என்று சொன்னால், ஒரு வெள்ளையாக இருக்கக்கூடியவர், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடியவர், வெள்ளை நிறம் உடைய ஒருத்தர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் கருப்பரை விட உயர்ந்தவர் கிடையாது. ஒரு கருப்பர் வெள்ளைய வெள்ளை வெள்ளையா இருக்கிறவரை விட உயர்ந்தவர் கிடையாது. ஒரு அரேபியர் அரேபியர் இல்லாதவரை விட சிறந்தவர் கிடையாது. அரேபியராக இல்லாதவர் அரேபியரை விட சிறந்தவர் கிடையாது. அனைவரும் சமம் என்ற ஒரு நிலைப்பாட்டை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மக்களிடத்தில் போதனை செய்தார்கள். ஒரு ஆண் இறந்துவிட்டால் அவருடைய மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற நடைமுறை இருந்த நாட்கள் அது. இந்த சில நூறு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளில் தான் அந்த விஷயம் என்பது நீக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாகவே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அவருடைய கணவன் இறந்துவிட்டால் அவர் மறுமணம் செய்ய செய்து செய்து கொள்ளலாம் என்பதை மக்களிடத்திலே போதனை செய்தார்கள். இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் சமம்தான். யாரும் குலத்தாலோ நிறத்தாலோ மொழியாலோ யாரும் உயர்ந்தவர்களும் இல்லை, தாழ்ந்தவர்களும் இல்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போய் நமக்கு போதனை செய்தார்கள். அதே போலதான் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதையும் நமக்கு போதனை செய்திருக்கிறார். முதலிலே ஒரு மனிதனுக்கு நலம் நாட வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு இந்த பிறருக்கு நலமை நலம் நாடுவதை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மார்க்கம், இந்த மார்க்கம் என்பதே நலம் நாடுவதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். மார்க்கம் தீனுனா நலம் நாடுவதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். அதே போல உங்களில் ஒருவர் தமக்கு விரும்புவதே தம் சகோதரருக்கும் விரும்பும் வரை முழுமையாக இறை நம்பிக்கையாளராக ஆக மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதர் அவர் சொல்கிறார், நமக்கு ஒண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா தன்னுடைய சகோதரருக்கும் அது பிடித்திருக்க வேண்டும். அது வரைக்கும் அவர் இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்.
நாம் முதலிலே பிறருக்கு நலம் நாட வேண்டும் என்று எண்ணினால் முதலாவதாக நாம் எண்ண வேண்டிய அந்த அந்த நலம் நாடுவது என்று சொல்லுகிறோம்ல, அதில் முதல்ல நம்ம என்ன செய்யணும்? இறைவன் வழியிலே நலம் நாட வேண்டும். இறைவன் வழியிலே நலம் நாடுவது என்ன? இறைவன் சொன்ன மார்க்கத்தை இறைவன் எதை தடுத்து இருக்கிறானோ அதை ஒருவர் செய்தால் அதை போய் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வந்து என்ன செய்யணும்? தடுக்க வேண்டும். அது முதல்ல நலம் நாடுகிறது. நலம் நாடுவது என்ன? ஒருவர் தவறான செயல்களை செய்கிறார், இறைவன் சொல்லாததை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தராததை ஒரு மனிதர் செய்தால் அந்த இடத்துல அவரை திருத்தக்கூடிய வேலைகளையும் பார்க்க வேண்டும். அதுதான் முதலிலே நாம் செய்ய வேண்டிய செயலாக இருக்க வேண்டும். அவர் எப்படியாவது சொர்க்கத்தில் போய் அவர் சேர்ப்பதற்கு நாம் நம்முடைய செயல்பாடுகளை செய்ய வேண்டும். ஆனால் இன்றைக்கு நாம் அப்படி இருக்கிறோமா என்று கேட்டால் யோசிச்சு பாருங்க. ஒருவர் ஒரு தீமையை செய்கிறார், அவன் செய்யறான், அவன் செஞ்சுட்டு போட்டுமே, நம்ம ஏன் போய் கேட்டுக்கிட்டு தேவையில்லாத நமக்கு பிரச்சனை. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதை சொல்லி தந்தார்கள். முதல்ல நாம் நலம் நாட வேண்டும் என்று சொன்னால் இறைவனுடைய வழியில் பிறரை ஒரு தீமை செய்கிறார் என்று சொன்னால் அவரை நாம் தடுக்க வேண்டும். அவர்களுக்கு இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி நமக்கு சொல்ல இருக்கிறார், இது நீங்க செய்யாதீங்க. உதாரணத்துக்கு மது அருந்துவரை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருத்தர் மது அருந்துறாருன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் அல்லாஹ்வும் தடுத்து இருக்கிறார். அதை ஒருவர் அந்த தீய செயலை செய்கிறார் என்று சொன்னால் நாம் போய் தடுக்க வேண்டுமா இல்லையா? இது அவருடைய உடலிற்கும் நலம். இதனால் அவர் நரகத்திற்கு செல்லாமல் இருப்பதற்கு அவரை நாம் தடுக்கிறோம். இது ஒண்ணு. இன்னொன்னு, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவருடைய குடும்பம் இருக்கிறது. நலம் நாடுகிறது என்ன? ஒருவரை மட்டும் நாம் சரியான வழிக்கு கொண்டு வருவது கிடையாது. ஒருவர் மூலமாக இந்த ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் நன்மையான காரியம் இருக்கிறது. நாம் ஒருவரை அந்த தீமையான செயலிலிருந்து அவரை மீட்டு விட்டால் அவருடைய அவருடைய குடும்பத்தை நாம் காப்பாற்றுகிறோம். அவர் நாளைக்கு மறுமையிலே நரகம் செல்லாமல் நாம் தடுக்கிறோம். இது போன்ற செயல்கள் எல்லாம் இன்றைக்கு செய்கிறோமா என்று கேட்டால் நமக்கே வீண் வேலை, அவன் செஞ்சா செஞ்சுட்டு போட்டுமே. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இதையே சொன்னார்கள்.
உங்களில் யாராச்சும் தப்பு செஞ்சாங்கன்னு சொன்னா அவர்களை தமது கரத்தால் தடுக்கட்டும். ஒருவர் தப்பு செய்யறாரு, அப்படி தப்பு செஞ்சா நீங்க போய் கரத்தால் தடுக்க வேண்டும். அப்படி கரத்தால் தடுக்க முடியலையா? கரத்தால் தடுக்க முடியலையா என்ன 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 இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டியது, கரத்தால் தடுக்க முடியல என்றால் உன் உடம்பில் வலு இல்லையா? உன்னிடத்துல உன்னை அந்த போய் தடுக்கிறதுக்கு உன்னால முடியலையா? அப்ப நீ வாயால தடு, பேச, அவன்கிட்ட சொல்லு, இது மாதிரி அல்லாஹ் சொல்லி தரலப்பா, அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டி தரல. இன்றைக்கு மார்க்கத்தின் பெயரால் எவ்வளவு விஷயங்கள் தவறான வழியில் மக்களை கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற விஷயங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தரவில்லை என்று வாய்களால் தடுங்கள். உன்னால வாயினால தடுக்க முடியாட்டியும் உன் மனதால் அவர்களை வெறுத்து ஒதுக்குங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார். அதை சொல்லிட்டு அதுல சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த வெறுத்து ஒதுக்குறோம்ல, மனதால் வெறுத்து ஒதுக்குங்கள் அப்படின்னு அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்ல, இறை நம்பிக்கையின் பலவீனமான நிலையாகும் என்று அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்கிறார். நம்ம முதல்ல என்ன செய்யணும்? நமக்கு உடம்பில் தெம்பு இருந்தால் அவர்களை கரத்தால் நாம் தடுக்க வேண்டும், அவர்களை நன்மை என்பால் கொண்டு வர வேண்டும். இதுதான் அவருக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு நல்ல காரியம். மக்கள் வெளியில பார்க்கிறவங்களுக்கு தப்பா தெரியலாம், அவனுக்கு அப்படி தப்பா தெரியலாம். இறைவனிடத்துல இந்த விஷயம் நம்முடைய அந்தஸ்தை ஏற்றி காட்டும். அடுத்தது பல்வேறு விஷயங்கள், இது போன்ற சின்ன சின்ன செயல்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கிறோம், சின்ன ஒரு கல்லு கிடக்குது, சின்ன ஒரு முள்ளு கிடக்குது, ஒரு ஆணி கிடக்குது, ஏதோ ஒரு விஷயம் அந்த வழியில செல்லக்கூடியவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கிடந்தாலும் அதை நீங்க அப்புறப்படுத்த வேண்டும். அதை நீங்க வந்து தள்ளி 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 போடுங்க. ஒரு கல்லு கடிச்சு எடுத்து தூரமா போடணும். இது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இது எதுல சேர்க்கிறான்? தர்மத்துல கொண்டு வந்து சேர்க்கிறான். நாம் பல்வேறு பணங்களை செல்வங்களை கொட்டி வாரி வழங்குறோம்ல, தர்மங்களை செய்கிறோம். அதுல கொண்டு வந்து இந்த ஒரு சின்ன கல்லை எடுத்து ஓரமா போட்டுட்டோம்னு சொன்னா அதை தர்மத்திலே எல்லாம் சேர்க்கிறான். யோசிச்சு பாருங்க, அந்த இடத்துல யார் வருவான்? அந்த பாதையில செல்கிறோம், முஸ்லீம் மட்டுமா அந்த பாதையில செல்வாங்க?
அனைத்து மக்களும் யூஸ் பண்ணக்கூடியது, அது பயன்படுத்தக்கூடிய பாதை. அதுல ஒரு விஷயம் கிடக்குதுன்னு சொன்னால் அதை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த பாதையில நமக்கு பிடிக்காத கூட போவோம், நம்மளுடைய நம்முடைய எதிரிகள் கூட போகலாம். ஆனால் அப்படி சொல்லுகிறார்கள். நலம் நாடுகிறது என்ற விஷயத்தில் நம்முடைய மார்க்கம் எந்த ஒரு மதத்தையும் யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல எந்த ஒரு விஷயத்தையும் குறிப்பிடாமல் பிறர் நலம் நாடுவது என்றால் ஒட்டுமொத்த மனிதர்களுக்கும் நாடுவதுதான். அதே போல அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், அண்டை வீட்டாளர் இருக்கிறாங்கல்ல, நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர், நம்முடைய பக்கத்து வீட்டில யாராவது அவங்க நம்முடைய பக்கத்து வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல சாப்பிட்றதுக்கு உணவு கிடையாது, நம்ம வீட்டுல நல்லா இருக்கு சாப்பாடு, இல்ல அவங்களுடைய குறைவாக இருந்தாலும் சரி நம்ம இடத்துல இருக்கிறது, அவர் இடத்துல இல்ல. பக்கத்து வீட்டு வீட்டுல இருக்கக்கூடியவர் அவருடைய அவர் பட்னியாக இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பட்டினியை ஆற்றுவதற்கு நீங்கள் நீங்கள் அவருக்கு சேர்த்து நீங்க சாப்பிடணும். சேர்த்து அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நீங்கள் அதில் சாப்பிட வேண்டும். பக்கத்து வீட்டாங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க வீட்டில் எதுவுமே இல்லை, சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, நம்ம வீட்டில் நிறைய இருக்கிறது, நாம் சாப்பிட நிம்மதியாக உட்கார்ந்து இருக்கிறோம். நம்மளுடைய பக்கத்து வீட்டில் உள்ளவருக்கு சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடையாது என்று சொன்னால் அங்கே நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அப்போ நீ சாப்பிடு அப்படிங்கிறது மார்க்கம். அல்லாஹ்வுடைய தூதர் அப்படியும் தூதரும் அப்படிதான் நமக்கு சொல்லித் தருகிறார். ஆனா இன்னைக்கு அப்படி நடக்குதா? பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடியவங்க இடத்துல அப்படி நடக்குதா? நம்ம இப்ப இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை பக்கத்து வீட்டுலேருந்து ஒரு இலை விழுந்தா போதும், இங்கேருந்து சண்டை தான், இங்கேருந்து கல்லு பிறக்கும், அங்கேருந்து மண்ணு பிறக்கும். இப்படிதான் இன்றைக்கு இந்த சூழ்நிலையில இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய மார்க்கமும் அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் நமக்கு அப்படி கற்றுத்தரவில்லை. நாம் இன்றைக்கு பல்வேறு சமூகம் சார்ந்த, சமுதாயம் சார்ந்த பல்வேறு பணிகளை செய்கிறோம். எதற்காக? இரத்த தான முகாம்களை நடத்துகிறோம். வெள்ளம் ஏற்பட்டால் இல்லை இயற்கையான பேரிடர்கள் ஏற்பட்டால் அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் முன்பாக முந்திக் கொண்டே அந்த நன்மையான காரியங்களை செய்கிறோம். எதற்காக? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தந்த ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு விஷயத்திற்காக. இந்த உலகத்திலே ஒரு மனிதர்களை வாழ வைத்தவன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்களையும் வாழ வைத்தவன் போல அவன் என்ற ஒரே ஒரு காரியம். அதற்காகத்தான் நாம் கொரோனா காலத்திலேயும் நமக்கு நம்முடைய உயிர்களை பணைய வைத்து பல்வேறு இஸ்லாமிய மக்கள் இந்த சமுதாயம் சார்ந்த விஷயங்களை அதிக அதிகமாக செய்து கொண்டு வருகிறோம். இது போன்ற பல்வேறு காரியங்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு சொல்லி தந்து சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதே போல ஆட்சியிலும் நீதியிலும் நீதியாக இருக்க வேண்டும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். நாம் குடும்பத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை சமமாக பார்க்க வேண்டும் என்று அல்லாஹ் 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 ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான். அதே போல நம்முடைய அண்டை வீட்டார், இந்த உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து மக்களையும் அனைத்து மக்களுக்கும் நலம் நாட வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் நாம் அப்படி இருப்பு இருக்கிறது கிடையாது. அதனாலதான் நம்ம நம்ம ஒரே ஒரு ஆள் செய்கிற தவறு, இந்த மார்க்கத்தை ஏற்றிருக்கிற ஒரே ஒரு நபர் செய்யக்கூடிய தவறு இந்த ஒட்டுமொத்த மார்க்கத்தையும் ஏற்றிருக்கிற மனிதர்களை பாதிக்கிறது. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். இது போன்ற விஷயங்களை நாம் சரி சரி செய்து கொள்ள வேண்டும். முதலில் ஒருவர் இந்த மார்க்கத்திலிருந்து தவறான செயல்களை செய்தால் அதை நாம் தட்டி கேட்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அவர்களை திருத்தி நல்ல வழிக்கு கொண்டு வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான்ல, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களும் நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள், இந்த உலகத்திலே உங்களுக்கு வழங்கப்படுகின்ற அனைத்திலும் நாளை மறுமையிலே உங்களுக்கு கேள்வி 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 இருக்கிறது. அல்லாஹ் நாளை மறுமையிலே உங்களுக்கு உங்களிடத்திலே கேள்விகளை கேட்பார். உங்களுடைய பிள்ளைகள் எப்படி வளர்த்தீர்கள், உங்கள் பக்கத்தில் இருக்கிற அண்டை வீட்டார்கள் அண்டை வீட்டார்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள், உங்களுடன் இருந்த சக மனிதர்களுடைய சக மனிதர்களுடன் நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள், உங்களுடைய உங்களுக்கு வழங்கப்பட்ட பொருளாதாரத்தை நீங்கள் எப்படி செலவு செய்தீர்கள்? அல்லாஹ்வுடைய தூதர்கள் அவர்களிடத்துல சஹாபாக்கள் கேட்கிறார்கள், செயல்களிலே சிறந்த செயல்கள் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பதிலளிக்கிறார்கள், செயல்களிலே சிறந்தது எது தெரியுமா? பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும். இதுதான் நம் மார்க்கம் கற்றுக் கொடுக்கிறது. பசித்தோருக்கு உணவளிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்ம இடத்துல யாராவது கையேந்தி வந்தா இவர்களுக்கு ஒரு வேலையே இல்லைப்பா, இதே பொழப்பாடையிடும். இந்த உலகத்திலே வாழும் பொழுது யார் நம்மளிடத்திலே உதவியாக வந்தாலும் நம்மளிடத்தில் இருந்தால் நாம் அவர்களுக்கு கொடுத்து உதவித்தான் ஆக வேண்டும். அதுக்குதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு வைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிறான்ல, உங்களுடைய மக்கள் செல்வங்களும் பொருள் செல்வங்களும் உங்களுக்கு சோதனைக்காகவே வழங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் அந்த பொருளாதாரத்தை வைத்து என்ன செய்தீர்கள்? நான் சொன்னேன்ல, இல்லாதவனுக்கு உதவி செய், அதற்காகத்தானே நான் உனக்கு பொருளாதாரத்தை வழங்கினேன். இந்த உலகத்திலே ஆசாபாசமாக வாழ்வதற்காகவா உனக்கு நான் பொருளாதாரத்தில் வழங்கினேன்? உன்னிடத்துல ஒருத்தன் கையேந்தி வந்தா நான் நீ கொடுத்தியா? உனக்கு நான் நிறைய கொடுத்தேன்ல, உனக்கு கொடுத்த செல்வத்தை நீ எந்த வழியில் செலவு செய்தாய்? அதையும் கேட்பாங்க. இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு பொருளாலோ அவருக்கு நாம் எப்படியெல்லாம் உதவி செய்ய வேண்டுமோ, அவர்களுக்கு எப்படியெல்லாம் நலம் நாட வேண்டுமோ, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்தால் வாழ வேண்டும். நாம் தொழுதால் மட்டும் போதாது. தொழுதால் மட்டும் சொர்க்கத்துக்கு போயிடலாமா? நோன்பு வச்சா மட்டும் சொர்க்கத்துக்கு போயிடலாமா? இந்த உலகத்திலே ஒரு மனிதருக்கு நாம் நலம் நாடவில்லை என்றால் அதற்கு அல்லாஹ் கேள்வி கேட்பான். அதான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த உலகத்துல ஒரு மனிதனுக்கு நீ தீங்கு செஞ்சுட்டேன்னு சொன்னா அந்த மனிதன் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அவ்வளவுதான், சிம்பிள். இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒரு மனிதனுக்கு நீ தீங்கு செய்து விட்டால் அந்த மனிதன் மன்னிக்காத வரை நாளை மறுமை வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாளை மறுமையிலும் அவனுக்கான, நீங்க பண்ணீங்களா ஒரு ஆளுக்கு தீமை பண்ணீங்களா, அவனுக்கான கூலி நாளை மறுமையில கிடைக்கும்.
இது போன்ற பல்வேறு விஷயங்களை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹும் நமக்கு இந்த உலகத்திலே வாழும் பொழுது இப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நமக்கு சொல்லி காட்டு சொல்லி காட்டுகிறார். ஆகையினால நம்ம ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும், தொழுதால் மட்டும் சொர்க்கம் செல்ல முடியாது, நோன்பு வைத்தால் மட்டும் சொர்க்கம் செல்ல முடியாது. இந்த உலகத்திலே நாம் பிறருக்கு நலமை நாட வேண்டும். அது பிறர் என்றால் மனிதர்கள் மட்டும் கிடையாது, பிற உயிரினங்களுக்கும் நம்முடைய நலங்களை நாட வேண்டும். ஒருவர் விபச்சாரம் செய்து கொண்டு செய்து செய்து கொண்டிருந்தவர் தெவி தண்ணியால தாகத்தினால ஒரு நாய் வாடிக்கொண்டிருக்கிறது. அந்த கிணத்திலிருந்து தண்ணி எடுத்து கொடுக்கிறாரு. கொடுத்தாலும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவருக்கு சொர்க்கத்தை வழங்குகிறார். இது போன்ற சின்ன சின்ன காரியங்கள் நாளை நாளை மறுமையிலே நாம் நமக்கு சொர்க்கத்தை நமக்கு சொர்க்கத்துக்கு செல்வதற்கு சின்ன சின்ன காரியங்களும் உதவும். அதனால இந்த உலகத்திலே வாழும் பொழுது பிறருக்கு நலம் நாடக்கூடிய, பிறரை நேர்வழிக்கு அழைத்து வரக்கூடிய, பிறருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாழ்க்கை அல்லாஹுடைய தூதர் நமக்கு எப்படி கற்றுத் தந்தார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எதை கட்டளையிட்டிருக்கிறானோ அதன்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.